வா வா. ம், அது முடிவெடுக்க வேண்டியது என் பொண்டாட்டி.
இன்னைக்கு ஜங்கல் புக் படத்துக்கு போலாமா?
எங்கேயும் போக வேண்டாம்.
ம்.
வர வர இந்த அம்மா ரொம்ப போருப்பா.
சித்ரா, எனக்கு ஒரு ஆசை, நீ ஒரு சப்ஜெக்ட்லயாவது ஃபெயில் ஆகணும். அப்பதான் நீ என் பொண்ணு.
அப்பா, தமிழ்ல 3 எழுத்தாளர் பேர் சொல்றீங்களா? டீச்சர் கேட்டாங்க.
விஜய், விஜய் சேதுபதி, அஜித் குமார்.
உங்ககிட்ட போய் கேட்டேனே, என்ன சொல்லணும்?
பல பகுதிகளில் மழை இன்னும் 2 நாட்கள் நீடிக்கும் என்று தெரிகிறது. சென்னையில் 5 நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்ற ஒரு போலீஸ் ரெய்டில் போதைப் பொருட்கள் விற்கும் ஒரு முக்கிய புள்ளி சிக்கியுள்ளார். அவரை கையும் களவுமாக கைது செய்த போலீஸ் அதிகாரி தீபிகா சென்னையில் மாணவர்களிடம் மட்டுமின்றி திருமணமான குடும்ப பெண்களிடமும் போதைப் பழக்கம் அதிகமாகி வருவதாக குறிப்பிட்டார். போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சென்னையில் 5 இடங்களில் இவர் போதைப் பொருட்கள்.
சார், ஒரு எமர்ஜென்சி கேஸ் கூப்பிடவா?
கூப்பிடு கூப்பிடு.
சீனிவாசன் சார், வாங்க வாங்க சார். ம்.
சார், நான் பாஞ்சாலங்குறிச்சி சீனிவாசன், எம்டிசியில் டிப்போ மேனேஜராக இருக்கேன்.
கட்டபொம்மனை தெரியுமா?
அது யார் சார்?
அதுவே தெரியாதா?
என்னத்த சொல்றது, கோவில் குளம்னு நான் போய் தான் என் பொண்டாட்டி கர்ப்பமானேன்.
கன்கிராச்சுலேஷன்ஸ், நீங்க கொடுத்து வச்ச ஆள் தான்.
அதை பற்றி சொல்றதுக்கு தான் சார் நான் இங்கே வந்தேன்.
ஆ,
சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கு என்ன எதுக்கு சார் வாழ்த்துறீங்க? அது என் குழந்தையே இல்லை சார்.
அது உன் குழந்தையில்லாத உனக்கு எப்படி தெரிஞ்சது?
சார், திருவான்மியூர்லேருந்து பாரிஸ் ரோட்டு டிரைவர் வசந்தன், அவன் கடைசியாக ட்ரிப் அடிக்கிறது என் வீடு தான் தெரிஞ்சுதான் நான் ஷாக் ஆயிட்டேன் சார்.
ஆ. ம். நீ ராத்திரி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவே?
டிப்போ வேலையெல்லாம் முடிஞ்சு நான் வீடு போய் சேர மிட் நைட் ஆயிட்டேன் சார்.
ம்.
நான் போகிறதுக்குள்ள அவன் வீட்டை விட்டு கிளம்பிடுவான். சந்திரனை கேட்டிங்கன்னா கதை கதையாக சொல்லுவான்.
யார் அந்த சந்திரன்?
எங்க குவார்டர்ஸ் நைட் வாட்ச்மேன்.
யோ, நீ எங்க வர?
ஓ சாரி, பொய்யே சொல்ல மாட்டான். கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் அவன் டியூட்டிக்கு வந்துடுவான்.
ஆ.
என்கிட்ட அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டான். அதோட அவனுக்கு தெரியாம எங்க குவார்டர்ஸ்ல ஒரு சின்ன தில்லுமுள்ளு கூட நடக்க முடியாது. எனக்கு டைவர்ஸ் வேணும் சார். அதுக்கப்புறம் ஒரு நல்ல உத்தமையா பார்த்து நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
யோ, எப்படி குடியா?
நான் வீடு திரும்பும்போது தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு கையில பால் டம்ளரோட எனக்காக அவ காத்துக்கிட்டு இருக்கணும்.
ஏன் பூஸ்ட் கொடுத்தா குடிக்க மாட்டியா?
எனக்கு இப்ப தேவை பூசு தான். நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ம். ஆ, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஸ்ரீனிவாசன் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபிட்னஸ் இல்லாத ஒரு லேலாண்டு பஸ்.
சார், அவ கண்டிஷன்ல இருக்கிற வோல்வோ சார். பொண்டாட்டினா கொஞ்சமாவது வெக்க வேணாம், அது அவகிட்ட இல்ல சார்.
வெக்கம் இருக்கணும்னு எந்த மேரேஜ் ஆக்டும் சொல்லல. செக்ஸில் புருஷன் ஆக்டிவ் பார்ட்னராகவும் பொண்டாட்டி பாசிட்டிவ் பார்ட்னராக இருக்கணும்னு சொல்ல இது என்ன பழைய வாட்சாயன தியரியா? லெவல் ஆஃப் ஆக்டிவேஷன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா உடனே அவளுக்கு எல்லார் கூடயும் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட வேண்டியது. ஏயா, நைட் டியூட்டி பார்க்குற வாட்சுமா உன் பொண்டாட்டியை மட்டுமா வாட்ச் பண்ணிட்டு இருப்பா?
இல்ல, நான் என்ன
ஓ ஏலாமையிலே நீ உருவாக்கினவங்க தான் அந்த வசந்தனும் சந்திரனும். நீ உருவாக்கின கேரக்டர்ஸ் அப்படிதானே? இங்க பாரியா, உன் பொண்டாட்டி பெத்த குழந்தை உன்னை என்னன்னு கூப்பிடுது?
அப்பான்னு.
அப்புறம் எதுக்கியா டைவோர்ஸ்?
மேடம், இங்க தான் ராஜுவோட பாடி கிடைச்சது.
ம். கொலை நடந்த இடத்துல ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதா?
ஒரு ஆர்ம்ஸ்டிங் கிடைச்சது மேடம்.
இது அந்த பொண்ணோட அண்ணனுங்க பண்ண வேலையா தான் இருக்கும் மேடம்.
நோ, கொலை பண்ணது ஒரு பொண்ணு.
ஸ்ரீனிவாசன், பத்தினி தான் முட்டாளா இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. எந்த ஒரு பொண்டாட்டியும் தம் புருஷனை ஒரு ஹீரோவா பார்க்கத்தான் ஆசைப்படுவா. அட்லீஸ்ட் அவ முன்னாடி ஆகுது. சொல்லு, டைவர்ஸ் வேணுமா?
வேண்டாம் சார், அவன் என்னோட பையன் தான், ஒத்துக்கிறேன்.
அப்பா
என்ன அதுக்குள்ள வந்துட்ட?
இவ ஸ்கூல்ல பிரின்சிபல் இறந்துட்டாரு. பிளாட்டுக்கு போய் பார்த்தா வாசுகி அங்க இல்ல. போன் கூட பண்ண, எடுத்தா தானே. யார் கூட ஓடி போனான்னு தெரியலையே.
இவங்க தான் உங்க வைஃபா சார்?
எழுந்து போய.
சார் கொஞ்சம் எந்திரிங்க. வாங்க சார். உங்க ஒய்ஃப் நம்பர் என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அது எதுக்கு?
ஒரு சின்ன வேலை இருக்கு.
என் வைஃப் நம்பர் உனக்கு எதுக்குப்பா?
நான் இது வரைக்கும் ஓல்வோ பஸ்ல ஏறினதே இல்லை.
நான் உங்க வைஃப்னு அந்த ஆளுக்கு எப்படி தெரிஞ்சது லூயிஸ்?
இன்னும் அம்மா ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்லயே தான் இருக்கு.
வெளில போறப்ப இந்த வாசுகி யார்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்ல.
இவ பிரின்சிபல் 10:30 மணிக்கு இறந்து போவான்னு அவளுக்கு எப்படி தெரியும்?
அம்மாக்கு வேற ஏதோ கனெக்ஷன் இருக்குப்பா.
ஏய் வாயாடி, என் பொண்டாட்டியை பத்தி எதுவும் தப்பா பேசாத. கனெக்ஷன் இருக்கிறது ஓ அப்பனுக்கு.
கனெக்ஷன் இருக்கா இல்லையான்னு நம்ம அப்புறம் கூட முடிவு பண்ணிக்குவோம். ஆனா வாசுகிக்கு அப்படி ஏதாவது பிளான் இருந்தா லூயிஸ், நீங்க ஃபுல்லா இருந்தா நான் ஏத்துக்க மாட்டேன். பழிக்கு பழி வாங்கணும். நீங்க வாசுகியை டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன கட்டிக்கங்க.
இறங்கு, கீழே இறங்கு.
ஆ ஏ
குரங்கு மூஞ்சி, உன்னை வண்டியில உட்கார வச்சதே தப்பு. இறங்கு.
மடியில உட்காந்த சீட்ல தானே.
இன்னும் அது வேறயா?
ஏ லூயிஸ், இங்க டாக்ஸி கூட கிடைக்காது.
கீழே இறங்கு. கதை மூடு, கதை மூடு.
பயங்கரமா வெயில் அடிக்குதுப்பா.
நடந்தே வா.
ஏ நான் ஒரு ஜோக்குக்கு சொன்னா.
உனக்கு என்ன என் பொண்டாட்டி மேலே அவ்வளோ கடுப்பு?
எனக்கு பிடிக்கவே இல்லப்பா. அம்மா கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா இருக்கணும்ல.
அதுதானா? அவ படிச்ச டிகிரி வாங்கலைனாலும் அகதா கிறிஸ்டியோட பயங்கர புத்திசாலி. அந்த அறிவை பார்த்து தான் நான் அவ ஃபேன் ஆனேன்.
என்ன சொன்னாலும் உங்களுக்கு தமாஷ் தான். நீங்க நோட் பண்ணீங்களா? அம்மா கொஞ்ச நாளா நார்மலாவே இல்ல. முன்னெல்லாம் ரூமை எவ்வளோ கிளீனா வச்சிருப்பாங்க. இப்போ என்னடானா வாஷ் பண்ண துணியெல்லாம் என் ரூம்ல காய வைக்கிறாங்க. ஒரே ஸ்மெல் அடிக்குது என் ரூம்ல. சோ, அம்மாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலப்பா.
என்ன பண்ணிட்டு இருக்கு நீ? துணி காய போடுறதானே டெரஸ் இருக்கு, அங்க கொண்டு போய் போடு.
டெரஸ் ஃபுல்லா இருக்கு.
ஃபுல்லா?
உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க.
நீ என்ன இப்படி பேசுற?
வேற எப்படி பேசணுங்கிறீங்க? டெரஸ் ஒன்றும் நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது.
<laughs> அக்ரோஃபோபியா.
What?
அது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தை பற்றி உனக்கு எப்படி சொல்றதுன்னு புரியல. உயரத்தில் நிற்கும் போது ஒரு பயம், அதான் வெர்டிகோ.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லையாப்பா?
ச்சே, பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதா. எல்லாருக்கும் இப்படி சில பிரச்சனை இருக்குதா இருக்கும். நீ இது வெளியே யார்கிட்டே சொல்லி உங்க அம்மாவை அசிங்கப்படுத்துறாத. நீயும் கேட்கக்கூடாது, ஓகே?
ஓகே.
உன்னை வீட்டில் இறக்கிட்டு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்க?
இன்னைக்கு தேதி 15 தானே, அவ அங்கதான் இருப்பா. ஃபோன் ஆஃப்ல இருந்தப்பவே நினைச்சேன் நீ கண்டிப்பா இங்கே தான் இருப்பேன்னு. இன்னைக்கு நான் கொலை பட்டினி, டிஃபின் பாக்ஸில் ஒன்றும் இல்லை. சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. சித்ரா பயந்துட்டா.
லூயிஸ், ஒரு நல்ல பொண்டாட்டி அமைஞ்சா வீடே லட்சுமிகரமா இருக்கும். சாக்ரட்டிஸோட நரகம் சுத்தமில்லாத அவன் பொண்டாட்டினா, உமர் கயாமோட சொர்க்கம் 3 வேளையும் பன்னீர்ல குளிக்கிற அவன் பொண்டாட்டி தான். எனக்கு கிடைச்ச சாபம் குளிக்கிற பழக்கமே இல்லாத என் பொண்டாட்டி. பக்கத்திலேயே போக முடியாது, வாய் நாறும். எனக்கு நீங்க டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. நான் யாருன்னு தெரியுதுல, நான் தான் மண்டோதரி ரகு.
உன் கேஸை பத்தி நல்லா தெரியும். வக்கீலு கேஸு இதெல்லாம் கோர்ட்டில் தான். நான் இங்க வந்திருக்கிறது ஏன்?
நமது சிறப்பு விருந்தினர் டிசிபி தீபிகா அவர்கள் வந்துவிட்டார்கள். ராவண சரிதம் நடன நிகழ்ச்சி இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க போகிறது.
உன் கதையை அப்புறம் பேசலாம். ராவணன் வெயிட் பண்றாராம் போ.
சரி, நான் வரேன்.
வெளியே இருக்கும் அனைவரும் உள்ளே வந்து அமரும்படி கேட்டுக்
We have identify the killer. அவளை தான் கண்காணிச்சிட்டு இருக்கோம். நாளைக்கு அரெஸ்ட் ஆயிடுவா. இன்னும் ஒரே ஒரு நாள் தான். Today is the only day for her. Sorry, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
It's okay ma'am.